ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமகி தன்னோ காலி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு மேலெழும்பு ரேகை சென்றாலே அது நல்ல பலன்தான் தரும். அது ஒரு நல்ல வருமானத்தை, இன்கம்மை, இன்கம் சோர்ஸை ஏற்படுத்தும் அப்படின்றது கைரேகை சாஸ்திரத்தினுடைய ஒரு முக்கிய அம்சம். ஆனால் அது மேல் நோக்கி ரேகை ஆகி எந்த மேட்டை நோக்கி சென்றிருந்தால் என்ன விதமான பலன் அப்படின்றது தனித்தனியாக நாம் பார்க்கலாம். அதாவது ஆயுள் ரேகையிலேருந்து ஒரு மேலெழும்பு ரேகை, ஒரு மேல்நோக்கு ரேகை சென்றாலே அது அதிர்ஷ்டம்தான். ஆனால் அது சென்றடையும் மேட்டின் அடிப்படையில் லாபம் அல்லது இன்கம் இன்கம் சோர்ஸ் எந்த வழியில் வரும் அப்படின்றது மாறுபடும். மேடுக்கு மேடு மாறுபடும். அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு ஆயுள் ரேகையிலிருந்து சுண்டிவிரலை நோக்கி, அதாவது புதன் மேட்டை நோக்கி மேலெழும்பு ரேகை சென்றிருந்தால் அவங்க தன்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படின்னு சொல்கிற பேச்சாற்றல், அறிவாற்றல், வாக்கு சாதுரியம், வியாபார திறமை, விற்காத தக்காளியும் விற்கக்கூடிய அந்த சேல்ஸ் கெப்பாசிட்டியை அடிப்படையாக வச்சு அவங்க நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. ஒரு வியாபார சாம்ராஜ்யத்தை உருவாக்குவாங்க. அதனால் பல கோடி சம்பாதிப்பாங்க, பல மடங்கு லாபத்தை அடைவாங்க அப்படின்னு தெள்ள தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம். மேலெழும்பு ரேகையானது சூரிய மேட்டை நோக்கி சென்றிருந்தா, அதாவது மோதிர விரலின் அடிப்பகுதியை நோக்கி சென்றிருந்தா அத்தகைய நபர் சிங்கிங், டான்சிங், மியூசிக், மிமிக்ரி, நடனம், நடிப்பு மற்றும் டிவி மீடியா, சினிமா இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, யூடியூப், பொதுத்துறை, இப்படி செலிப்ரிட்டியாக ஒரு பிரபலமாக வலம் வந்து தன்னுடைய பிரபலத்தை அடிப்படையாக வச்சு அந்த பொதுமக்களுக்கு ஈஸியாக சென்றடையக்கூடிய மீடியா சம்மந்தமான விஷயங்களை புகழ்பெற்று அதன் மூலம் மிகப்பெரிய இன்கம்மை, வருமானத்தை, செல்வ செழிப்பான வாழ்க்கையை அவங்க அடைவாங்க. மேலெழும்பு ரேகையானது சனிமேட்டை நோக்கி சென்றிருந்தால் அவங்க தன்னுடைய ஹார்ட் ஒர்க்கால், தன்னுடைய ஜாபால் அல்லது தன்னுடைய ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃபுடைய ஜாபால் நிறைய வருமானத்தை சேர்ப்பாங்க. அதாவது ஒன்று தான் வேலைக்கு போய் சம்பாதிப்பாங்க, அல்லது மனைவியாக இருந்தால் கணவனுடைய வருமானம், கணவனாக இருந்தால் மனைவியோடைய வருமானம், இப்படி தன்னுடைய குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் மூலமாக நல்ல இன்கம்மை அடைவாங்க. அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வீடு, வாகனம், இன்ஸ்டால்மெண்ட்டில் டிவி, ஃப்ரிட்ஜு மற்றும் தேவையான அடிப்படை வசதிக்கு தேவையான அனைத்து பொருளையும் வாங்கிக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சு நல்ல வசதி படைத்த மனிதரா அல்லது வசதி படைத்த பெண்மணியாக அவங்க வலம் வருவாங்க. இப்படி சனிமேட்டை நோக்கி ஒரு ரேகை மேலெலும்பு ரேகை சென்றிருந்தால் அவங்க தன்னுடைய ஜாப் மூலம், தன்னுடைய ஹார்ட் ஒர்க் மூலம் அல்லது தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃபுடைய வருமானத்தின் மூலம் வீடு வாங்குவாங்க, ஆசி அந்தஸ்தை சேர்ப்பாங்க. மேலெலும்பு ரேகையானது குருமேட்டை நோக்கி சென்றிருந்தால் அவங்க பொது காரியங்களில் ஈடுபடுவாங்க. அதாவது மற்றவங்களுக்காக போராடுறது, குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு தொண்டாற்றுவது, அந்த பொதுமக்களுடைய சக்தியை பயன்படுத்தி மிகப்பெரிய பதவிக்கு போகிறது, அந்த பதவியை பயன்படுத்தி நிறைய சம்பாதிக்கிறது. ஆக மொத்தத்தில் நேரடியாக சொல்லப்போனால் ராஜநிதி அப்படின்ற அந்த ஆளுமைக்கு உட்பட்ட அரசியல் அரசாங்க சம்பந்தமான விஷயங்கள் ஈடுபட்டு அதனால் மிகப்பெரிய லாபத்தையும் மிகப்பெரிய ஆசி அந்தஸ்தையும் அடையிறது அப்படின்ற ஒரு உயர்வான பலனை இந்த குருமேட்டை நோக்கி சென்று முடியும் மேல்நோக்கு ரேகையானது மிகப்பெரிய ஆசி அந்தஸ்தையும் பொதுமக்களுடைய பேரு புகழையும் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தையும் பட்டம் பதவியும் மிகப்பெரிய கௌரவத்தையும் தரும். ஆக மொத்தத்தில் புதன் மேட்டை நோக்கி இந்த மேல்நோக்கு ரேகை சென்றால் அவங்க சிறந்த வியாபார தந்திரிகள், சிறந்த வியாபாரிகளாக இருப்பாங்க. சூரிய மேட்டை நோக்கி இந்த மேல்நோக்கு ரேகை சென்றிருந்தால் அவங்க மீடியாவில் ஃபேமஸாக இருப்பாங்க. பொதுமக்களிடையே மீடியா வழியில், சோசியல் மீடியா வழியில் பிரபலமாக இருப்பாங்க. அதன் மூலம் சம்பாதிப்பாங்க. சனிமேட்டை நோக்கி ரேகை சென்றிருந்தால் அவங்க செய் தொழிலில் செய்யும் வேலையில் பணத்தை கஷ்டப்பட்டு சேர்த்து முன்னுக்கு வருவாங்க. இந்த மேல்நோக்கு ரேகையானது குருமேட்டை நோக்கி சென்றிருந்தால், அதாவது ஆள்காட்டி விரலின் கீழே இருக்கிற அந்த குருமேட்டை நோக்கி சென்றிருந்தால் அவங்க அரசியல் ஈடுபட்டு அரசாங்க விஷயங்களில் ஈடுபட்டு பொதுமக்களுக்காக உழைச்சி பெரிய பேர் புகழையும் ஆசி அந்தஸ்தையும் அடைவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.